வணக்கம் நண்பர்களே, நான் ரகுராமன் ராமலிங்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது மரணத்தின் இயல்பு, அதனால் வரும் பயம், மனசாட்சிக்கு தரும் விழிப்பு ஆகியவற்றை பற்றி ஆழமாக பார்க்க இருக்கிறோம். நம்ம TAMIL NANBAN சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மரணம் என்பது உன்னதமானது. அதை உணரும்போது உயிர் உடலில் இருக்காது. உணர்வை சொன்னவரும் இல்லை. ஒரு மனிதன் எப்போது அச்சம் கொள்கிறான்? இன்னொரு மனிதனின் இறந்த சவத்தை பார்க்கும்போது தானும் நடுங்குகிறான். உலகில் வேற எதுவும் மனிதனை இந்த அளவிற்கு அசைத்து பார்ப்பது இல்லை. நமக்கு சோறு ஊட்டிய அன்னை, நம்மை தோளில் சுமந்த தந்தை, நாம் தூக்கி வளர்த்த பிள்ளை, இன்ப துன்பங்களை பகிர்ந்த வாழ்க்கை துணை, நம்முடன் சுற்றி திரிந்த நண்பன், இவர்களின் மரணம் நம்மை புரட்டி எடுக்கும். ஒரு நாள் நமக்கும் இருக்கிறது என்ற எண்ணமே நம்மை ஆட்டி பார்க்கும். மனதுக்கு நெருங்கியவரை குழிக்குள் இறக்கி மண்ணிட்டு மூடும்போது வரும் வெறுமை, நாம் தலையில் சேர்த்து வைத்திருக்கும் புகழ், ஈகோ, அகந்தை, கர்வத்தையும் சேர்த்து மண்ணோடு மூடிவிடும். ஒரு மரணத்தை காணும்போது மனம் இறங்க வேண்டும். மரணம் எனக்கும் வரும் என்ற எண்ணம் நாம் ஒவ்வொருவருக்கும் கட்டாயம் இருக்க வேண்டும். பணம் மீது தீராத வெறி, பதவி மீது தீராத வேட்கை, இவையெல்லாம் மரணம் எனக்கு வராது என்ற எண்ணத்தின் நீட்சியாக இருக்கலாம். ஒவ்வொரு மரணத்தை காணும் போதும் நம் மனதில் இருக்கும் வஞ்சம், பகை, ஈகோ போன்றவற்றை மறக்க வேண்டும். ஒரு பிரேதம் மண்ணில் அடக்கப்படும் போது வஞ்சம், பகை, ஈகோவையும் அத்தோடு மண்ணுக்குள் போட்டு அடக்க வேண்டும். மரணத்தின் எண்ணம் நம் இறை அச்சத்தை அதிகரிக்கும்.
மரண வீடுகளுக்கு கட்டாயம் செல்ல வேண்டும். காரணம், மரண வீடுகளுக்கு சென்று மரணித்தவரை காணும்போது நம் மனமும் ஒரு முறை அதற்கான ஒத்திகையை செய்து கொள்கிறது. மண்ணின் இயற்கை சுழற்சியை ஒழுங்கு செய்யும் ஒரே விஷயம் மரணம் மட்டுமே. மரணத்தை நேசிப்போம். காரணம், நமக்கு இவ்வுலகில் நிச்சயிக்கப்பட்ட பரிசாக மரணம் இருக்கிறது. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், நன்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மண்பானை கவிழ்ந்து உடைந்து போனால் அது தேவைப்படும் என்று எடுத்து அடுக்கி வைப்பார்கள். வெண்கல பானை வீழ்ந்து நசுங்கி போனால் அது வேணும் என்று பாதுகாப்பார்கள். ஆனால் நமது உடம்பை விட்டு உயிர் போய் கிடக்கும்போது அதனை பிணம் என்று இகழ்ந்து அது கிடந்தால் நாறும் என கூறி குழி வெட்டி அதனில் போட்டு மூடிவிடுவார்கள். இப்படி ஒரு காசுக்கு கூட உதவாத என் ஜான் உடம்பில் நீ நின்று ஆடிய மாயம்தான் என்ன மாயமையா ஈசனே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்து நாம மட்டும் மாறிவிட்டா இங்கே அனைத்தும் மாறிவிடாது. நம்மை சுற்றி உள்ளவர்களும் அனைவரும் மாற வேண்டும். அப்படி மாறினால்தான் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். இதனால் இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிர வேண்டுகிறேன். நன்றியுடன் உங்கள் ரகுராமன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.